மிக்ஸி ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு கரண்டி இருந்தால் மட்டும் போதும். நம்ப முடியல, வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து ஆப்பிள் எல்லாம் நம்ம கட் பண்ணி சில்ட்ரன்ஸ்க்கு கொடுத்து விடுறோம் அப்படின்னா அது மத்தியானம் அவங்க லஞ்ச் டைம்லேயோ அல்லது இன்டர்வலில் சாப்பிடும்போது ரொம்பவே பிளாக்காக மேலே எல்லாம் வந்து தோல் கருத்து போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்பிளோட தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆப்பிள் வாங்கினீங்க அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக இந்த தோல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். ஏன்னா இதுக்கு மேலே நிறைய பளபளன்னு இருக்கணும்னு கெமிக்கல் மிளகு எல்லாம் தேய்ச்சி வருது. அதனால் இந்த மாதிரி ஆப்பிள் வாங்கினீங்க அப்படின்னா தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ண ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ண ஆப்பிளில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த ஸ்கின் வந்து கருப்பாகாமல் நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். அதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்புங்க. நார்மலான குடிக்கிற வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, தூளுப்பு கொஞ்சமாக இந்த ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்தி இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்து விட்டு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் இது அப்படியே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் உப்பு சேர்த்துருக்கனால அந்த ஆப்பிளோட உப்பு சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். சில்ட்ரன்ஸுக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்பு, ரொம்ப ஹெல்த்தியான டிப்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இதே மாதிரி ஒரு முழு ஆப்பிளை நான் தோல் சீவி வச்சுருக்கேன். இந்த ஆப்பிளுக்கும் நான் அதே மெத்தடில் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஒரு டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொய்யாப்பழம்லாம் நம்ம நாலாக கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி இதில் உள்ளே இருக்க இந்த விதைகள் மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி உள்ளே இருக்க விதைகள் எல்லாம் எடுத்துட்டு நார்மலாக அதே தண்ணியில் போட்டுட்டு ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் இந்த மாதிரி போட்டு நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் கூட இந்த ஆப்பிள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து சப்பாத்தி நம்ம எப்படி தான் நெவிட்டினாலும் நல்லா ஹார்டாக போயிடுது, சாஃப்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நம்ம வட்ட வட்டமாக சப்பாத்தி போடாமல் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு குட்டியாக நெவிட்டிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து வடகம் பொரிச்ச எண்ணெய் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம நெக்ஸ்ட் பாயில் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஆயிலை வந்து இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு, சப்பாத்தி மாவு கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பிசைகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி மடித்து காட்டினேன்ல, இதே மெத்தடில் நீங்கள் சப்பாத்தி மாவு எல்லாத்தையுமே மடித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. சப்பாத்தி மாவை ஓரளவுக்கு வட்டமாக தேய்ச்சா போதும், ரொம்ப சன்னமாலாம் தேய்க்கணுன்ட்டு இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த சைடு ஒரு மடக்கு, இந்த சைடு ஒரு மடக்கு மடக்கிட்டு சதுரமாக வர மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மடக்கிட்டு சப்பாத்தி சுட்டு பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா உப்பியும் வரும். இந்த மாதிரி நான் சப்பாத்தி மாவு எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரே ஒரு சப்பாத்தி மாவை நான் தேய்ச்சி காட்டுறேன். இதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். ஆனால் நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி சப்பாத்தி ஈஸியாக எப்படி போடணும், நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும் சப்பாத்தி மாவு சொடக்கு போடுற நிமிஷத்தில் எப்படி பிசைஞ்சு எடுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சப்பாத்தி நான் எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும் நான் உங்களுக்கு போட்டு சுட்டு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உப்பி வருதுன்னு பாருங்கள். போட்ட உடனே நல்லா அழகாக உப்பி வரும். இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக ஆயில் இந்த மாதிரி ஊற்றி விட்டாலே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு பக்கம் நம்ம ஆயில் போடணும். அப்போ தான் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்பு. எப்போவுமே வட்டமாக சப்பாத்தி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு டைம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் போட்டு பாருங்கள். நல்ல சப்பாத்தி உப்பி வரும், நல்லா லேயர் லேயராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. 2 நாள் ஆனாலும் சப்பாத்தி இதே மாதிரி சாஃப்ட்னஸோடு இருக்குங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. நல்ல லேயர் லேயராக இருக்கும், கெட்டுமே போகாது. இப்போ பாருங்கள் சப்பாத்தி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்படின்னு தொட்டாலே வந்து பிஞ்சிட்டு வரும். உள்ள நல்ல லேயராக இருக்கும். நீங்களே பாருங்கள். டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா நைட்டில் இந்த மாதிரி சுட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டே ஆகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து மிக்சி ரிப்பேர் பண்ணுறவருக்கு கூட இந்த ஒரு டிப்ஸு தெரியாதுங்க. நம்ம வீட்டில் திடீர்னு இந்த மாதிரி மிக்சியோட சுவிட்சு உடஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம மிக்சி போட்டு ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஆன் பண்ணவே முடியாது. எந்த பக்கம் திருப்பினாலும் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்ஸு சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து கொரடு இல்லை, நம்மக்கிட்ட எந்த ஒரு கட்டிங் பிளேடு அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா அழகாக ஈஸியாக இந்த மிக்சியை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மார்னிங் டைமில் செய்யும் போது இந்த மாதிரி அவசரத்தில் உடஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த கரண்டியில் மேக்ஸிமம் கொஞ்சமாக இந்த மாதிரி குட்டி சைஸில் ஒரு ஹோல்ஸ் இருக்கணும். அந்த கரண்டியோட ஹோல்ஸில் வந்து நம்ம அந்த மிக்சி மாட்டுற பட்டன் கிட்ட ஒரு நெட்டு மாதிரி இருக்கும்ல, அதில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக அது ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா அது நார்மலாக 1 2 அந்த மாதிரி ஸ்பீடில் வந்துடும். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக சமைக்கும் போது இந்த மாதிரி நம்மளுடைய மிக்சியோடைய லிட்டு உடஞ்சி போச்சு அப்படின்னா நமக்கு ஆன் பண்ணவே முடியாது. அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சோம் அப்படின்னா கரெக்டாக அதில் ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி திருவி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக அது 1 2 அந்த மாதிரி பாயிண்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ஸ்விட்சை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியை வந்து ஓட்டிக்கலாம். இது ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி போடும்போது கண்டிப்பாக சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி திருவி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேங்க.
மிக்சி வந்து ஓடுது. இதுக்கு முன்னாடி ஓடவே இல்லை. ரொம்ப சங்கட்டமாக போச்சு மார்னிங் டைமில் அரைக்கும் போது. இந்த மாதிரி உடஞ்சி போச்சு அப்படின்னா இந்த ஒரு கரண்டி மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் ஆன் ஆஃப் பட்டன் உடஞ்சி போச்சு அப்படின்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட கொரடு இல்லை, எந்த கட்டிங் பிளேட்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு கரண்டி வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய பேர் வந்து அந்த பட்டன் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸ்விட்சில் தான் வந்து ஆன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸ்விட்சை போட்டால் மிக்சி ஓடுற மாதிரி. அந்த மாதிரி செய்யாதீங்க, அது ரொம்பவே டேஞ்சர். நான் சொன்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம கோதுமை மாவு தோசை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரவை சேர்த்துனா போதுங்க. சேர்த்திருக்கிற ரவைக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அல்லது ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துனா போதும். இப்போ நான் ரவையை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம கோதுமை மாவு கட்டி இல்லாமல் பிணையணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எடுத்ததுமே எல்லா வாட்டரையும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டியில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நமக்கு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவு பிசைஞ்சு வருங்க. நம்ம ரவை சேர்த்திருக்கனால நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ரவை இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அல்லது உங்ககிட்ட அரிசி மாவும் இருக்குது ரவையும் இருக்குது அப்படின்னா ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு பிசைஞ்சு நீங்கள் தோசை சுட்டிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்துக்கு நான் வந்து இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ரவை எல்லாம் சேர்த்துருக்கனால ஒரு 1/4 மணி நேரம் இதை அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறி இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே நல்லா நார்மலாக ஹை ஸ்பீட்லேயே வச்சு நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருங்க. இந்த மாதிரி நான் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் அளவுக்கு இந்த மாதிரி வட்டமாக நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இதுக்கு ஆயில் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா போதும், கோதுமை தோசை ரெடி. நல்லா இதை பொறுத்த வரைக்கும் நல்லா வேகுங்க. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா இதை வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்து ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை கல்லுலேயே ஒட்டிக்கும். ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சுனாலும் தேய்க்க வராது. இப்போ பாருங்கள், நல்லா தோசை ஊற்ற வருது. நான் அடுப்பை வந்து ஹை ஸ்பீடில் வச்சுட்டு தான் கோதுமை தோசை ஊற்றுவேன். அப்போ தான் வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம சேனலில் தோசை தவாவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசை எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து பூண்டு எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் இருந்தால் போதுங்க. வருஷக்கணக்காக ஆனாலும் உங்களுடைய பூண்டு கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால நான் வச்சுருந்த பூண்டு எல்லாத்துலேயுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வண்டு புழு எல்லாமே வந்து இருந்துச்சு. இது வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வண்டு வந்த பூண்டு அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெழுகுபத்தி ஹீட் ஆகுதுல்ல, அதில் வந்து நடு பகுதி அந்த தலை பகுதியை மட்டும் இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு அதை கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம பொசுக்கி விட்டுறணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு உங்களுடைய பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், வாடியுமே போகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி நம்ம காமிச்சு விட்டுட்டு இன்னொரு மெத்தடும் நம்ம ட்ரை பண்ணணுங்க. நீங்கள் டைரெக்டாக அடுப்பில் காட்டாமல் மெழுகுபத்தி பற்ற வச்சு காமிச்சிங்க அப்படின்னா அந்த ஹீட்டே வந்து போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் கேஸ்லேயெல்லாம் பற்ற வச்சு பூண்டை காமிச்சிங்க அப்படின்னா அது ரொம்பவே வாடி வதங்கி போயிடும். இந்த ஹீட்டே வந்து வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் தடுக்கும். இந்த மாதிரி காமிச்சதுக்கு அப்புறம் இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். நீங்கள் எந்த கண்டெய்னரில் இந்த பூண்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த கண்டெய்னரில் கொஞ்சமாக தூளுப்பை மேலே தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான டிப்பு. இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.